Erode பொதுக்கூட்டத்தில் நடிகர் விஜய் அவர்கள் திமுக தீய சக்தி, தமிழக வெற்றி கழகம் தூய சக்தி, இந்த இரண்டுக்கும் இடையில தான் போட்டின்னு சொல்லி பேசிட்டாராமா. கேபி முனுசாமி கோபம் வந்து என்ன பண்றாரு, தாவேக்காவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தாவேக்காவை தூய சக்தியா, அது வந்து ஒரு கலப்படமான ஒரு கட்சி அப்படிங்கிறாரு. திமுகவுக்கு தேவையான பாயிண்டுகளை பூராத்தையும் கேபி முனுசாமி எடுத்து கொடுக்கிறாரு. திமுகவுக்கு தானே திட்டுறாரு, விமர்சனம் பண்றாரு விஜய். அதிமுகவுக்கு என்ன வந்தது? இப்ப திமுகவை அடிச்சாருன்னா விஜய் அதிமுகவுக்கு வலிக்குது பாருங்க. கேபி முனுசாமி கம்முன்னு இருக்கலாம் இல்லையா? தவெக ஒன்றும் தூய சக்தி இல்லை, அது ஒரு கலப்படம். லாட்ரி வித்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவுல இருந்து போனவர் தான் செங்கோட்டையன், அதிமுக பாஜகன்னு சொல்லி இருந்து போனவர் தான் நிர்மல்குமார். இப்படி ஒரு கலப்படமான ஆட்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதிமுகவுல உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும். இங்க இருந்துகிட்டு அங்க போய் ஒரு தலைமை பொறுப்புல இருந்துட்டா அது எப்படி? இங்க வந்து உழைச்சா ஒரு தலைமை பொறுப்புக்கு வரலாம். எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாயி மகனா உழைச்சாரு, கட்சிக்காக உழைச்சாரு, இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்படின்னா கேபி முனுசாமி என்ன கட்சிக்காக உழைச்சவரா? சாதி பாசத்துல அன்புமணி ராமதாசுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணதுனால புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கேபி முனுசாமியை மாவட்ட செயலாளர் மற்றும் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கி விட்டெறிஞ்சாங்க கேபி முனுசாமியை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா கேபி முனுசாமிக்கு அரசியல் வாழ்க்கையே இருக்காது, இருந்திருக்காது. உண்மையிலேயே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதல் முதலா தர்ம யுத்தம் தொடங்குறாங்க. தர்ம யுத்தம் தொடங்கும் போது வந்து ஒட்டிக்கிட்ட ஒரு ஒட்டுண்ணி தான் கேபி முனுசாமி. அதற்கடுத்து கட்சி இணைந்த உடனே எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் ஒட்டிக்கிட்டு அங்கே ஒரு ஜால்ரா போட்டுக்கிட்டு அங்கே வாய் இருக்கு அவருக்கு, வாய் இருக்கிற புள்ள பொழைச்சுக்கிறோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அவர் கேபி முனுசாமிக்கு வாய் இருக்கு, அதனால அவர் பொழைச்சுக்கிருவாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு கூஜா தூக்கிக்கிட்டு இப்போ ஒரு துணை பொதுச் செயலாளர் ஒரு பதவியை வாங்கிட்டு அந்த இடத்துல தக்க வச்சுட்டு இருக்காரு. இவரு உழைச்சு முன்னாடி வந்தவரா? இப்ப எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காக உழைச்சா முன்னாடி வந்தாரு. ஒவ்வொருத்தரையும் எப்படியெல்லாம் எட்டி உதைச்சாரு, எப்படியெல்லாம் ஒன்று மிதிச்சாரு அப்படிங்கிறது தெளிவா இருக்குல்ல. வீடியோக்குள்ள பார்த்தாலே தெரியுங்க, எடப்பாடி பழனிசாமி உழைச்சு முதலமைச்சரா வந்தாரா, இல்ல வந்து உழைச்சு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்தாரா? எதுவுமே கிடையாது. தொண்டர்களை சந்திக்கவே கிடையாது. நான் பொதுச் செயலாளர்ன்ட்டாரு.
மக்களை சந்திக்கவே கிடையாது. விபத்துல முதலமைச்சர் ஆயிட்டாரு. இவர் வந்து உழைச்சு முன்னுக்கு வந்தவர். செங்கோட்டையன் காலை பிடிச்சி, முத்துசாமி காலை பிடிச்சி, செல்வ கணபதி காலை பிடிச்சி, அதுக்கப்புறம் திருமதி சசிகலா அவர்கள் காலை பிடிச்சி, இப்படி ஒவ்வொருத்தரையா பிடிச்சி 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 தான் அவர் வந்து இன்னைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆனாரு, ஒரு அமைச்சர் ஆனாரு. இன்னைக்கு ஏதோ ஒரு விபத்துல வந்து முதலமைச்சரான அதிமுகவுடைய கட்சி அடிப்படை விதியவே வந்து திருத்திட்டு இன்னைக்கு கையில இருக்கிற காசு பணத்தை வச்சு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லி உட்கார்ந்துருக்காரு. உழைச்சு வந்தவர்னு சொல்லி பேசவே கூடாது முனுசாமி. அவர் உழைச்சு வரல, ஏத்தி விட்ட ஏணியெல்லாம் எட்டி உதைச்சிட்டு துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லி உட்கார்ந்துருக்காரு. அதிமுகவுடைய சட்ட விதிகளை மாத்தினது ஒரு துரோகம். எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த உரிமையை பறிச்சுட்டு தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டினது ஒரு துரோகம். அதிமுகவை ஒருங்கிணைக்க விடாம தடுத்தது மிகப்பெரிய துரோகம். 50 ஆண்டுகள் வரலாறு கொண்ட அதிமுகவை 30 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த ஒரு கட்சியை இன்னைக்கு தமிழகத்தில் அதிமுகங்கிற இருக்கா, அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கான்னு சொல்லி கேட்கிற நிலைமைக்கு கொண்டு வந்ததே மிகப்பெரிய ஒரு துரோகம். அதிமுகவுக்கு உள்ள இருந்துகிட்டே அதிமுகவுடைய அழிவு சக்தியா எடப்பாடி பழனிசாமி பாருங்க. இது வந்து மன்னிக்க முடியாத ஒரு துரோகம். இது கேபி முனுசாமிக்கு என்ன தெரியாதா? கேபி முனுசாமிக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஜால்ரா போட தெரியும். யாரை புகழ்ந்து பேசினா எந்த இடத்துல நம்மளுடைய பதவியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். இன்னைக்கு திமுகவோட அன்கோ போட்டுக்கிட்டு இவ குவாரி எடுக்கிறதுலையும் பெட்ரோல் பங்க் அமைக்கிறதுலையும் அந்த உரிமைகளை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு அவர் வசதியா தான் வாழ்றாரு. கீழே இருக்கிற தொண்டன் பூரா, கடைக்கோடி தொண்டன் பூரா இன்னைக்கும் ஏழ்மை நிலையில தான் இருக்கிறான். ஒரு தொண்டனா இருந்து ஒரு விவசாயியா இருந்து உழைச்சுதான் பொதுச் செயலாளராக வந்தேன்னு மட்டும் எடப்பாடி பழனிசாமி சொல்லாதீங்க. அவர் எப்படி பொதுச் செயலாளர் வந்தாரு, எப்படி முதலமைச்சராக வந்தார் அப்படின்னு சொல்லி கடைக்கோடியில் இருக்கிற அதிமுக தொண்டனுக்கு நல்லா தெரியும். செங்கோட்டையன் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தையும் நீங்க வந்து விமர்சனம் பண்ண பண்ண அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாமே வந்து இது தவெகவுக்கு தான் போகும். எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி நீங்க தூக்கி பிடித்து பேசுறீங்களோ அதனுடைய வெறுப்புலேயே பாதி மக்கள் வந்து தவெகவுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் உழைச்சு முன்னுக்கு வந்தாலாம் சொல்லாதீங்க. இப்ப அதிமுகவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. எப்படின்னா, தாவேக்காங்கிற ஒரு கட்சி தமிழகத்துல உருவாயிருச்சு, அது அதிமுகவுடைய வாக்குகளை வந்து பிரிச்சிரும், கூட்டணிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாரு, இப்படிப்பட்டவரை நம்ம எதிர்த்து விமர்சனம் பண்ணத்தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு அதிமுக வந்துருச்சு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவு கொண்டாட்டமா இருந்திருக்கும். அது புதிதாக கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு யாருடைய கூட்டணிக்கு வரமாட்டேன்னு விஜய் சொன்ன உடனே இங்க எல்லாத்துக்கும் வலிக்குது.
செங்கோட்டையனை பற்றி அவ்வளவு விமர்சனம் பண்றாங்க. செங்கோட்டையன் வந்து கட்சிக்கு உழைக்காதவரா? அவர் 72ல இருந்து கட்சிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு 10 முறை தேர்தலில் நின்றுருக்காரு, 9 முறை வெற்றியை கண்டிருக்காரு. யாருக்கும் எந்த இடத்திலையும் அதிமுக தோல்விக்காக அவர் வந்து உழைக்கல. ஆனா கேபி முனுசாமி அதிமுக தோத்து போகணுங்கிறதுக்காக, சாதி பாசத்துக்காக, அன்புமணி ராமதாசுக்காக உழைச்சார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டுபிடிச்சு கட்சியிலேருந்து அப்புறப்படுத்துறாங்க கேபி முனுசாமி. இன்னைக்கு வாயை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கூஜா தூக்கிக்கிட்டு நாங்கள் வந்து ஜெயிச்சிருவோம் போயிருங்கிற. இன்னைக்கு அவர் கிருஷ்ணகிரி தொகுதியில வந்து கேபி முனுசாமி வெற்றி பெறுவாரா? எப்படி வெற்றி பெறுவாரு? அதிமுக ஒருங்கிணையாம நாங்க வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க இல்லையா? அது பூராமே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் அவரை நம்பி இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் தொண்டர்களையும் ஏமாத்துற செயலு. அதிமுக ஒருங்கிணையாம எந்த காலத்திலும் வெற்றி பெறவே முடியாது. அப்படியே அதிமுக ஒருங்கிணைந்தாலும் இன்னைக்கு வந்து திமுக அதிமுகன்னு சொல்லி நீங்க ஃபைட் பண்றதுக்கே கொஞ்சம் நாளாகும். இன்னைக்கு இடையில தமிழக வெற்றி கழகம் வந்து தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் தான் ஒரு போட்டியே அப்படின்னு சொல்லி அவர் களத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. அதிமுகவோட எந்த இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க? யாரா இளைஞர்களுடைய வாக்கை கவர அளவுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே இல்லையே. அதிமுகவை ஒருங்கிணைந்து நீங்க மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி போயிருந்தீங்கன்னா நீங்க வந்து நல்ல தலைமை சொல்லி ஏத்துக்கிறலாம். பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு ஓபிஎஸ் கட்சிக்குள்ள இணைக்காம நான் ஜெயிச்சிருவேன் நான் ஜெயிச்சிருவேன். இந்த வடிவேலு ஒரு காமெடி இருக்கும் பாத்தீங்களா, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி கதையில தான் எடப்பாடி பழனிசாமி நான் ஜெயிச்சிருவேன் நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு குவிட்டு இருக்காரு. ஆனா எந்த காலத்துலயும் எடப்பாடி பழனிசாமி இனி எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை. கொங்கு மண்டலமே பாதியா பொழந்து போச்சு. இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து கொங்கு மண்டலம் தாவேக்கானுடைய கோட்டைன்னு சொல்லிவிட்டு ஈரோட்டில் மாநாடு போட்டு நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. அதிமுக இரண்டா பிளந்து வர ஏற்கனவே கிடக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனியா இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல வந்து கட்டமைப்புகள் வந்து வளப்படுத்திட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண முடியும்? எஸ்பி வேலுமணி இல்லை அப்படின்னா நீங்க கொங்கு மண்டலத்துல அதிமுகங்கிறது இருக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நிலைமை உருவாயிருக்கும் இல்லையா? எஸ்பி வேலுமணி இருக்கிறதுனால இங்க அதிமுக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த முறை களம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டை, பெரும்பாலான இடங்கள் அதிமுகவுக்கு வெற்றி தரக்கூடிய இடங்களா இருந்துச்சு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை 10 தொகுதியுமே அதிமுக வந்து ஜெயிச்சு. இந்த முறை முடியுமா? முடியாது. இந்த அதாவது எப்படின்னா தவெகவை எதிர்க்கிறதா நினைச்சிட்டு திமுகவுக்கு தேவையான பாயிண்ட்களை வந்து எடுத்து கொடுத்துட்டு ஒரு ஜால்ரா போட்டுக்கிட்டு திமுகவும் எடப்பாடி பழனிசாமி கூட்டு சேர்ந்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் எடுபடாது. நன்றி, வணக்கம்.